ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெர்பல் hair oil எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதை நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் ஷேர் பண்ணுறாங்க. இது உங்களாலே செய்ய முடியும்னா நம்ம வீடியோவில் காமிக்கிற மாதிரியே செய்யுங்க. இதில் நம்ம இருபத்தி ரெண்டு மூலிகை பொருட்கள் சேர்க்குறோம். இது எல்லாமே நம்மளுக்கு இயற்கையான இலைகள், செடிகள், கொடிகள் தான். இதில் எதுவுமே கலப்படம் இல்லை. அதே மாதிரி நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் இதில் பயன்படுத்துகிறோம். இந்த மூலிகை எண்ணெய் பயன்படுத்தி ஒரு வாரத்திலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் கொடுக்கும்னா, உங்களுக்கு முடி உதிர்வு, அதிகமான முடி உதிர்வு அப்படின்னா அது முதல்ல இதை தடுக்கும். இந்த மூலிகை எண்ணெய் தேய்க்கிறதால உங்களுக்கு நரை முடி வரவே வராது. அதே மாதிரி நரைமுடி இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதான பெரியவங்க வரையும் இதை தலைக்கு தேய்க்கலாம். அதே மாதிரி இதை நீங்கள் டெய்லி தலைக்கு தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாரம் இரண்டு முறை இதை நல்லா தலைக்கு தேய்ச்சி மசாஜ் பண்ணி தலை குளிச்சுக்கலாம். இதில் நம்ம எல்லாமே மூலிகை தான் சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணிலாம் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி உங்ககிட்ட கிடைச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி இயற்கையாக நீங்களும் செய்யுங்க. உங்களால் இந்த hair oil ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா, இந்த மூலிகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் டெலிவர் பண்ணுவோம். இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். இதை எல்லாரும் வாங்கி ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்புறம் நீங்கள் அடிக்கடி வாங்குவீங்க. இதில் சேர்த்துருக்க எல்லாமே மூலிகை பொருட்கள் தான். இது இயற்கையான பொருட்கள். மொத்தம் இருபத்தி ரெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். இது தட முடிய அடர்த்தியை கொடுக்கும், கருமையை கொடுக்கும், முடி உதிர்வை தடுக்கும், நரை முடியை தடுக்கும். அதே மாதிரி சொட்டை வழுக்கு இருக்கிற இடத்துலலாம் புதுசாக முடி மு வளரும். இந்த பூச்சி வெட்டெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அப்படிப்பட்ட முடிகளுக்கெல்லாம் இந்த மூலிகை எண்ணெயை தடவிட்டு வர நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பேன், பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஆயில் அப்ளை பண்ணிட்டு வர குணமாகும். இந்த மாதிரி நம்ம வந்து மிக்சர் ஜார் பயன்படுத்தாமல் அமிக்கல் இருக்கும் பார்த்திங்களா, அதில் தான் நம்ம இதை மூலிகை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சது. எதனால அப்படின்னா நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கிறத விட இந்த மாதிரி அம்மியில் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முடி உதிர்வெல்லாம் இருக்காது, நம்மளுக்கு சூடு கொடுக்கும்ல. அதனால இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணோன்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இதை நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வைக்கணும். அதாவது டேரெக்டாக வெயில் படாமல் நீங்கள் நிழல் மாதிரி இடத்துல காய வைக்கணும். இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து இதை அரைக்கக்கூடாது.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இப்படி தட்டி தட்டி காய வைக்கணும். ஒரு நாள் காய வச்சா போதும், ரொம்ப வெயிலில் காய வச்சிடக்கூடாது. இதில் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் கொடுக்கும். நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு முடியோட அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர உங்களுக்கு நல்ல முடி அடர்த்தியாக காடு மாதிரி வளரும். இதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டோடு தான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு நெத்திகளில் முடி ஏத்தமாக இருக்குது, உங்களுக்கு நெத்தி பெரிய நெத்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை நல்லா அப்ளை பண்ணிட்டு வர புது முடிகள் வளரும், நரை முடி மறையும், புதுசாகவும் நரை முடி வராது. நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வர முடிக்கு கருமையை தான் கொடுக்கும். நீங்கள் இதை டெய்லி தலைக்கு தேய்ச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா வாரம் இரண்டு முறை தேய்ச்சிக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் பயன்படுத்தியிருக்கோம். இந்த மாதிரி செக்கில் ஆட்டுற தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தி செஞ்சால் தான் நம்மளுக்கு முழு பலன்கள் கிடைக்கும், பயன்கள் கிடைக்கும். நீங்கள் chemical hair dye, chemical hair ஆயில்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி நேச்சுரலான ஹேர் ஆயிலை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு செய்ய முடியும்னா இதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. உங்களால் இது செய்ய முடியாது, நீங்கள் ரொம்ப பிஸியாக வேலைக்கெல்லாம் போகிறீங்கன்னா நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இயற்கையான மூலிகை பொருட்கள் சேர்த்து தான் இந்த மூலிகை எண்ணெயை நம்ம தயார் பண்ணுறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய், வெந்தயம், கருஞ்சீரகம், கருவேப்பிலை, வேப்பிலை, கற்றாழை, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், ரோஜா இதழ்கள், வேம்பாலப்பட்டை, வெட்டிவேர், இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் நம்ம சேர்த்துருக்கோம். இருபத்தி ரெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்து தான் இந்த எண்ணெய் நம்ம தயார் பண்ணுறோம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த எண்ணெய் தடவி நம்மளுக்கு நல்ல அடர்த்தியாகவும் வளர்ந்துருக்கு, அதே மாதிரி நீளமாகவும் வளர்ந்துருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எல்லா மூலிகை பொருட்களும் கிடைக்கும்னா நம்ம ஃபுல் வீடியோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து அதேபடியே செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்டில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீன்லேயும் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ரிசல்ட் தான் ஷேர் பண்ணுறாங்க. நீங்களும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும், தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
ஆண்கள் பெண்கள்னு ரெண்டு பேரும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு வழுக்கை சொட்டை இருக்கிற இடத்துலலாம் இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வர உங்களுக்கு புது முடி வளரும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் இதை அப்ளை பண்ணலாம். நரைமுடி பிரச்சனையெல்லாம் தீரும். கண்டிப்பாக இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு வேணும்னா உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுக்கு எல்லா ஹேர் பிரச்சனையுமே கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதால தான் வருது. இந்த மாதிரி நேச்சுரலான இயற்கையான பொருட்களை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இயற்கையான ஹேர் டைக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய hairdye யூஸ் பண்ணுறதால ஒரு மாதம் வரையும் இயற்கையான கருமை நிறத்தில் இருக்கும். உங்களுக்கு மருதாணி பொடிகள், அவுரி பொடிகள் வேணும்னாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளுடைய hairdye வீடியோ லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது இயற்கையான hairdye, நரைமுடி எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான கருமை நிறத்துக்கு மாறும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை அவாய்ட் பண்ணாதான் நம்மளுடைய ஹேருக்கும் நம்மளுடைய ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.